நாம் வேதத்தை அறிந்து கொள்ள வேண்டிய வகையில் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டியது நமது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையாக உள்ளது. ஒரு சிலர் நினைக்கிறபடி யாக்கோபின் இரண்டு மனைவிகள் தான் அவருடைய இரண்டு பரிவாரங்களா? இது சரியா தவறா? தவறான கண்ணோட்டத்துடன் வேதத்தை வாசிக்கையில் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புகள் உண்டு. எது சரி எது தவறு என்பதை பரிசுத்தாவியானவரின் வழிநடத்துதலோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். தேவனுடைய செயல்களின் ஆசீர்வாதத்தை புரிந்து நம் வசமாக்கிக் கொள்வோம். எனக்கும் இந்த புதிய உடன்படிக்கையின் இரண்டு பரிவாரங்களுக்கு ஒத்த ஆசீர்வாதம் வேண்டும் என்று அறிக்கையிடுவோம். நாளை மறுநாள் 24ஆம் தேதி இதற்கான செய்தியை கேட்க ஆவலுடன் எதிர்பாருங்கள். ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. ஆழமானது நாம் வேதத்தை வாசிக்கையில் ஆழமான அறிவையும் புரிதலையும் பெற நம்மை அழைக்கிறது. ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது என்பது இன்னும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியங்கள் நிறைய உண்டு என்பதை தெளிவாக்குகிறது. சரியான புரிந்து கொள்ளுதலோடு முன்னேற ஆவியானவர் நம்மை அழைக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.